வணக்கம் தோழர்களே, குட்டி ஸ்டோரியில இன்னைக்கு நொந்து போன ஒரு விஷயத்த பேசணும்னு நினைக்கிறேன். பாலியல் குற்றவாளி பாஜக எம்பி பிரிட்ஜ் பூஷன் இருக்காப்ல, மல்யுத்த வீராங்கனைகளை பாலியல் சுரண்டல் செஞ்ச ஆளு, அந்த ஆளு விடுதலை ஆகியிருக்கான். ஆதாரம் இல்லைன்னு அந்த ஆளை விடுதலை பண்ணியிருக்கிறான். எவ்வளோ பெரிய ஜனநாயக நாட்டுல நம்ம இருக்கிறோம். இந்த ஜனநாயகத்தை கேலி கூத்தாக்கிக்கிட்டு இருக்கு இந்த சங்கி கூட்டம். உங்களுக்கு நல்லா தெரியும், ஒட்டுமொத்த மல்யுத்த வீராங்கனைகளும் அதுல ஒரு ஆறு ஏழு பேரு தொடர்ந்து களத்துல நின்று தொடர் போராட்டத்தை நடத்தி காவல்துறை அடிக்கிறான் ஆத்திரி போய் அதையும் எதிர்த்து நிக்கிறாங்க. மழை கொட்டுற மழையில அவங்க உள்ள நின்று அவ்வளவு போராட்டம் நடத்துறாங்க. நீங்க நாடாளுமன்ற கட்டடத்தை திறக்கிறீங்க, அன்னைக்கு நாயடி பேயடி அடிச்சு தெருவுல இழுத்துக்கிட்டு போகும்போது கூட இந்த மக்கள் கொதிச்சாங்க. அவ்வளவு போராட்டத்தை அந்த பிள்ளைங்க நடத்துனாங்க. நாங்க வாங்கின மெடல்லாம் கொண்டு போய் கங்கையில போட போறோம்னு சொல்லும் போது விவசாயிகள், போராட்ட களத்துல இருந்த விவசாய அமைப்புகள் ஓடி போய் அதெல்லாம் வாங்கி, இல்ல மக்கா அதை செய்யாதீங்க, நம்ம போராடுவோம் அப்படின்னு அவங்கள ஆற்றுப்படுத்தினது. இவ்வளவும் நடந்துச்சுல, இவ்வளவும் நடந்துச்சுல. அதுக்கு பிறகு அது நீதி கிடைக்குமா அப்படின்னா உச்ச நீதிமன்றம் சொல்லுது, உயர் நீதிமன்றம் உடனடியாக வழக்கு பதிஞ்சு இந்த வழக்கு என்னன்னு பாருங்க அப்படின்னு. இதுல ரொம்ப முக்கியமான ஒரு இடம் எது அப்படின்னா பிரிட்ஜுபூஷன் சிக்கின இடம், அங்க போக்சோ சட்டத்துல சிக்கினது ஒரு இடம். அந்த ஆறு ஏழு புகார் கொடுத்த ஆறு ஏழு பேர்ல ஒரு குழந்தை இருக்கு, பதினேழு வயசு. அதனால போக்சோ சட்டத்துல அவன் மேல வழக்கு பதியப்பட்டுருச்சு. இப்ப என்னன்னா போக்சோ சட்டத்துலனா தூக்கு தண்டனை வரை இருக்கு நிரூபிக்கப்பட்டா. அப்ப பயந்து நடுங்கிக்கிட்டு போக்சோ சட்டம் கடுமையான சட்டமா இருக்கனால அதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு ரொம்ப உருட்டி போய் அந்த குழந்தையுடைய வீட்டாட்களை என்ன நெருக்கடி கொடுத்துருப்பாங்கன்னு பாருங்க. ஏன்னா இந்த ஆளு பல கல்வி நிறுவனங்கள் நடத்துறான், பல ஆயிரம் கோடிகளுக்கு அதிபதி. அந்த ஆள் கையில இருக்கிற பணத்தை வச்சு பத்து எம்பி தொகுதிகளை ஜெயிச்சு கொடுக்கிற ஒரு ஆளா இருக்கான். அதனால அவன் மேல கை வைக்க மாட்டாங்க. ஒட்டுமொத்த இந்தியாவும் பிரிஜ்பூஷனை கைது பண்ணுங்க, அந்த ஆளோடைய பதவியை புடுங்கன்னு சொல்லும் போது கண்டுக்க கூட இல்ல. இதே நாடாளுமன்ற கட்டிட திறப்பு விழா அன்னைக்கு போய் நின்னு போஸ் கொடுக்குறான். இந்த பிள்ளைங்க நாய் மாதிரி அடி வாங்கிட்டு இருந்துச்சுங்க. நம்ம ரத்தம் கொதிச்சுச்சு. இதுக்கு இடையில தான் இந்த கேஸ இங்க டெல்லி உயர் நீதிமன்றம் வழக்கா எடுத்து விசாரிக்கிற போது இந்த குழந்தையினுடைய அப்பா இருக்கார் இல்லையா, அந்த போக்சோ வழக்குல இருந்த குழந்தையுடைய அப்பா, அவரு என் மக பொய் சொல்லிட்டா என்று அவங்க விசாரணையில சொல்லியிருக்கு. எவ்வளவு நெருக்கடி இருந்தா, எவ்வளவு அச்சுறுத்தல் இருந்தா, எவ்வளவு மிரட்டல் இருந்தா, இனி வாழவே முடியாதுன்ற பயம் வந்திருந்தா, என்ன அசிங்கப்பட்டாலும் பரவாயில்ல, நம்ம பிள்ளைங்களையும் குடும்பத்தையும் காப்பாத்தணும்ன்ற ஒரு முடிவுக்கு வந்து இப்படி ஒரு பொய்ய சொல்லியிருப்பாங்க அந்த குடும்பம். பாதிக்கப்பட்ட குழந்தை போய் நேரடியா புகார் புகார் கொடுத்துருக்குங்க.
அந்த புகாரினுடைய அடிப்படையில தாங்க போக்சோ சட்டமே போட்டாங்க. கடைசியில என் பொண்ணு பொய் சொல்லிருச்சு, ஏன்னா அந்த பொண்ணு சொன்ன வாக்குமூலத்தை பொய்ன்னு அவங்க அப்பா சொல்லிட்டாரு. இந்த வாக்குமூலத்தை எடுத்துட்டு போய் நீதிமன்றத்துல சப்மிட் பண்றாங்க. இந்த ஆறு பெண் பெண்கள் கொடுத்த வழக்கு வந்து இருக்குங்க மேடம், இந்த போக்சோ வழக்கு தள்ளுபடி பண்ணுங்க, ஏன்னா அதுல வந்து என் மக பொய் சொல்லிட்டான்னு அவங்க அப்பா சொல்லிட்டாருங்க. உடனே நீதிமன்றம் அவங்க அப்பாவும் மகளும் நேரா வந்து ஆஜராகணும்னு சொல்லிடுச்சு. அப்ப டெல்லி உயர் நீதிமன்றத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல போய் ஆஜராகணும். ஆஜராகும் போது என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த அப்பா தன் மகள் பொய் சொல்லிட்டாங்க அப்படின்னு அங்கேயும் சொல்றாரு. அந்த குழந்தையும் ஆமா நான் பொய் சொல்லிட்டேன்றாங்க. ஆக மிரட்டப்பட்டு அழுத்தம் கொடுக்கப்பட்டு அந்த கேஸை முடிச்சிட்டானுங்க. இப்ப ரெண்டு பேருமே ஆமா நாங்க பொய் சொல்லிட்டோம்னு சொன்னா வேற என்ன இருக்கு? சாட்சி ஆதாரம் கீதாரம் எது இருந்தாலும் அது செல்லாதுல, நாங்க பொய் தாங்க சொன்னோம்னு முடிச்சிட்டாங்களே. அப்ப இந்த வழக்கை ரத்து செய்திருக்கிறது முந்தா நாள் டெல்லி உயர் நீதிமன்றம். இதுல இந்த பிரிஜ்பூஷனுடைய மகன் பிரதீக் பூஷன் அவர் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? இந்த வழக்கு இப்ப தள்ளுபடியாச்சுல, இது மாதிரி மற்ற மல்யுத்த வீராங்கனைகள் கொடுத்த பொய் வழக்குகளையும் எங்க அப்பா வென்று வெளியே வருவார், அவர் அரெஸ்டே பண்ணல, இந்த கேஸ்ல இருந்து வெளியே வருவார் என்று பத்திரிகைக்கு சொல்லியிருக்காரு. அப்ப என்ன அர்த்தம்? இந்த வழக்கெல்லாம் நாங்க போற போக்குல நொட்டாங்கையில தட்டுவோம். இத்தனை பிள்ளைங்க இத்தனை நாள் போராட்டம் பண்ணி ஒரு கைது கூட செய்ய முடியலன்னா அந்த ஆள் எவ்வளவு பலமான அரசியலோடு இருக்கான்னு பாருங்க. பிரிஜ்பூஷன் பிரிஜ்பூஷனை மல்யுத்த சங்கத்தினுடைய தலைவர் பதவியில இருந்து நீக்கிட்டு அந்த ஆளுக்கு சொம்பு தூக்குற ஒரு ஆளவே தலைவர் பதவி போடுறான்னா அந்த ஆளு எவ்வளவு வலிமையா அந்த கட்சிக்குள்ள இருக்கிறாருன்னு பாத்துக்கோங்க. ஏற்கனவே பாலியல் ஜல்சா கட்சியா இருக்கிற இந்த கட்சி இது போல பல பலமும் அதிகார பலமும் இருக்கிற கைகள்ல சிக்கும் போது எந்த நீதியுமற்ற ஒரு சூழ்நிலைக்கு நம்ம பிள்ளைங்க தள்ளப்படுறாங்க. இத்தனை பெரிய போராட்டத்தை நடத்தி இவ்வளவு அவமானப்பட்டு இவ்வளவு அசிங்கப்பட்டு தெருவுல நின்னு வெயில் மழை அவமானம் போராடின அந்த பொண்ணுங்களுக்கு நீதி கிடைக்கல. ஒரு சின்ன குழந்தை, பதினேழு வயசு குழந்தை, பாதிக்கப்பட்ட புள்ள வாயிலிருந்தே அப்படி ஒண்ணு நடக்கவே இல்லைங்க, நான் பொய் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்ல வைக்கிறதுக்கெல்லாம் ஒரு தைரியம் வேணும். அது பாஜக கிட்ட இருக்கு. அரசியல் அறமோ அறிவு நாணயமோ நேர்மையான மக்களாட்சியோ எதிர்பார்க்கவே கூடாத ஒரு கூட்டம் தான் இந்த பாஜக கூட்டம். இவங்க வளர்றாங்க அப்படின்னா அது இந்த மனித குலத்திற்கே பேராபத்தை உண்டு பண்ணும்ன்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னைக்கு வடக்க நடந்துட்டு இருக்கு, நாளைக்கு நம்ம வீட்டுல நடக்கும். தடுக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கு.